ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் குரோதி வருடம் மாசி மாதம் பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான விரத தினங்கள் மற்றும் விசேஷ தினங்கள் பற்றியும் மேலும் மாசி மாத கிரக சஞ்சாரங்களை பற்றியும் சிந்திப்போம். பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி விரதம். பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி பன்னிரண்டு திங்கட்கிழமை ஏகாதசி விரதம். பிப்ரவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். பிப்ரவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி பதினான்காம் நாள் புதன்கிழமை மகா சிவராத்திரி. பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி பதினைந்தாம் நாள் வியாழக்கிழமை அமாவாசை. மார்ச் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி ஒன்றாம் நாள் புதன்கிழமை கிருத்திகை விரதம். மார்ச் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி ஒன்றாம் நாள் புதன்கிழமை சஷ்டி விரதம். மார்ச் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமை ஏகாதசி விரதம். மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி எட்டாம் நாள் புதன்கிழமை மாசி மகம். மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி எட்டாம் நாள் புதன்கிழமை நடராஜர் அபிஷேகம். மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை பௌர்ணமி விரதம். மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு. மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை ஹோலி பண்டிகை.
வாக்கிய பஞ்சாங்கப்படி குரோதி வருட மாசி மாத கிரகநிலைகளை சிந்திப்போம். பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி ஒன்று ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானுடன் புத பகவான் மற்றும் சூரிய பகவான், மீன ராசியில் உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றனர். பிப்ரவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி பதினான்காம் நாள் புத பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்குள் சென்று நீச்சம் அடைகிறார். அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.